ஜெபம் பண்ணிக்கிறோம். கண்டிப்பா கண்டிப்பா. Okay okay okay, thank you thank you. Praise Lord, praise. எங்கடி இருக்க? ஏதோ ஒரு வேற உலகத்துல இருக்கிற, என்னாச்சு?
நான் என்ன ஆச்சா? என்ன ஆகணும்? எனக்கு புரியவே இல்லை. எப்படி மம்மி? எனக்கு அதுதான் என்ன சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப கன்ஃபியூசிங்கா, ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு.
எல்லாம் உனக்குள்ளே வச்சு யோசிச்சுட்டு இருந்தா உன்னோட தாட்ஸ் எனக்கு எப்படி தெரியும்? என்ன கன்ஃபியூசிங்கா இருக்கு?
ஹியூமன்லி பாசிபிள் கிடையாது, ஒன்லி காட்லி பாசிபிள்.
ஓகே,
ஆனா காட்லி கூட எப்படி பாசிபிள்?
ஏதாவது சொன்னாதான் தெரியும். I can clarify your doubt. நீ பாட்டுக்கு கன்ஃபியூசிங்கு, சர்ப்ரைசிங்கு, காட்லி பாசிபிள்னு சொன்னா நான் என்னத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
அது அப்படிதானே மம்மி இருக்கு.
எது அப்படி இருக்குது?
அவர் நம்ம மேல வச்சிருக்க அன்பு மம்மி.
ஓ, அதுவா?
அதேதான். எப்படி மம்மி நம்ம அவ்வளோ தப்பு பண்ணாலுமே அவ்வளோ we are actually cheating on God. நம்ம வந்துட்டு எல்லாரும் சொல்றாங்க பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணாலுமே மனசளவு அந்த லவ், அந்த டெப்த் வந்துட்டு நினைக்கும் போது எப்படி மம்மி என்னால முடியல. லைக் நார்மலா ஒரு பர்சன் நம்மளை சீட் பண்ணும் போதே நம்மளால பொறுத்துக்கொள்ள முடியல. நம்ம வந்துட்டு ஒரு வாட்டி தான் ஒரு வாட்டி மன்னிக்கிறதுக்கே 10 வாட்டி மேலே ஏறி இறங்கி இமோஷனல் ஆகி ரோல இதெல்லாம் ரொம்ப அவ்வளோ கஷ்டமா இருக்கு. பட் நிஜமாவே it is shocking. It is ஷாக்கிங்கோட more of என்ன இந்த சூப்பர், நான் என்ன சொல்றதுனே தெரியல, வேர்ட்ஸே இல்லை. எப்படி கடவுள் நம்மளை மன்னிக்கிறாரு? Like humanly it is not possible தானே, godly it is possible. But Jesus வந்துட்டு ஹியூமனாவே நம்மளை பண்ணியிருக்காரு. Only Jesus can do. Like என்னால அது நினைக்கும் போது,
அதான் he is God சன்னு, அதனால்தான்.
and he's God in flesh.
Of course.
பா ரொம்ப அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு நினைக்கும் போது. அந்த லவ் வந்துட்டு அது நம்மளுக்கு லாய்க்கு இல்லைன்னு மட்டும் தெரியுது. ஆனா அது அவர் தகுதி பத்துறது நினைக்கும் போது.
இதுக்கு நீ இப்படி பேசுறியே, there is a story in the Bible. அவர் வந்து காட்ஸ் லவ்வோட இதை அப்படியே டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு ஒரு பர்சனோட லைஃப்ல. தெரியுமா உனக்கு? படிச்சிருப்பியே, ஞாபகம் வருதா?
யாரு நம்ம பழைய ஏற்பாடுல இருக்கிற ஒரு ப்ராஃபெட்டா?
ஆமா, அதே ப்ராஃபிட் தான். 8th செஞ்சுரியில ஹோசியான்னு ஒரு ப்ராஃபிட் இருந்தார். அந்த ஹோசியாவை தேர்ந்தெடுத்து அவரோட லைஃப்பை வந்து அப்படியே என்னோட லவ்வை நீ அப்படியே எனாக்ட் பண்ணி இது பண்ணு, லிவ் பண்ணு, லிவ் my love அப்படிங்கிற மாதிரி அவர் கூப்பிட்டு அவர் சொன்ன காரியங்கள்லாம் it's really amazing. என்ன what is more amazing is Hosea really listen to every word of what God said. Of course அந்த சப்மிஷன், அந்த ஒபீடியன்ஸ் வந்து you can expect from prophets, from God's children. But அவர் ஆண்டவர் எக்ஸாக்டாக என்ன எதிர்பார்த்தாரோ அது அப்படியே அவரோட லைஃப்பை அப்படி லைஃபே சாக்ரிஃபைஸ் பண்ண மாதிரி, கடவுளுக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன், என்ன செய்ய சொல்கிறீங்களோ செய்கிறேங்கிற அளவுக்கு உள்ள ஒபீடியன்ஸ், சப்மிஷன் அவர் ஹோசியாட்ட இருக்கு.
ஆமா, அவர் ஸ்டோரி படிக்கும் போதெல்லாம் அவர் பக்கத்துல உட்கார வச்சு எப்படி சார், எப்படி எப்படி அப்படின்னு கேட்கணும்னு தான் தோணுது.
ஆமாம், அவர் வந்து ஒரு அமேசிங் ப்ராஃபெட் ஆஃப் காட். 8th செஞ்சுரியில் he lived in 8th century. 8th செஞ்சுரியில் இருக்கும்போது நம்ம இஸ்ரேல் ஜனங்களை பற்றி தான் தெரியுமே. ஆவுன்னா இப்படி திரும்பி செய்யாத மாதிரி இருக்குன்னா ஒரு ஆள் இந்த ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி ஒரு ஆள் கூடவே மேய்ச்சிட்டு வரணும். யாரா மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா ஒரு ஆள் ஐடல்ஸ் பக்கம் போயிடுவானுங்க, ஒரு ஆள் விபச்சாரம் பக்கம் போயிடுறானுங்க, படு மட்டமான ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்ல போயிடுறாங்க. மறுபடியும் அடிச்சு தடுத்து ஏ வா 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 இல்லை இப்படிதான் போனோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா மாமி, இந்த ஹியூமன்ஸே ஒரு ஒஸ்டான அந்த ஒஸ்ட் தான். பட் அந்த இஸ்ரேல் ஆட்கள் வந்துட்டு இன்னும் ஒஸ்ட். எவ்வளவுதான் ஆண்டவரோட லவ் அந்த மிரக்கல்ஸை பார்த்து வளர்ந்தாலுமே அவ்வளோ சபிக்கிறாங்க காடை. ஏய், உனக்கு தண்ணி இல்லாம இருந்து ஒரு கல்லுல இருந்து தண்ணி வருது, அது பிரச்சனையே தெரியல. ஏய், ரெட் சீல உன்னை சாவடிக்காம உன்னை கூட்டு வந்தாரு, அதெல்லாம் தெரியல. ஐயோ, அவங்கள பத்தி வேர்ஸ்ட் பீப்புள். ஆனா அந்த காலத்துல
அவங்களும் வேர்ஸ்ட் பீப்புளுங்கிறியா? சரி, நான் அந்த கதையை, ஹோசியா கதையை நான் அப்படியே ஒரு ஜஸ்ட் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாம வேர்ஸ்டா இல்லை ஒரிஜினல் இஸ்ரவேல் ஜனங்க வேர்ஸ்டான்னு நீயே சொல்லு கடைசியில்.
ஓகே.
ஸோ ஹோசியா கதை எப்படி போகுதுன்னா, 8th century prophet அவர் வந்து ஆண்டவர் வந்து சந்திக்கிறார். ஆண்டவர் சந்திச்சு அவர் சொல்றாரு, போய் ஒரு கோமர்னு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுன்னு. அந்த கோமருங்கிற பெண்ணை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விபச்சாரம் செய்கிற பெண். ஒரு குடும்பத்துல ஒரு ப்ராப்பரான ஒரு கேரக்டர் உள்ள ஒய்ஃபை எதிர்பார்க்குறவங்களால யாரும் அந்த பக்கமே போக மாட்டாங்க. அந்த மாதிரி அவ தள்ளப்பட்டவ, விபச்சாரம் பண்றவ, சீட் பண்றவ, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவ. ஆனா ஆண்டவர் சொல்ற, நீ போ, நீ போய் அவளை கல்யாணம் பண்ணுங்கிறார். ஓசியா ஏன் எதுக்குன்னு கூட கேட்கல. சாதாரணமா இப்பெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை தேடுறாங்க பாரு, மாப்பிள்ளை பொண்ணை தேடினா அது ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க, கேரக்டர் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், பணம் அப்படி. அந்த மாதிரி ஹோசியாவும் ஒரு வாலிபனா தானே இருந்திருப்பாரு. வாலிபனா இருக்கும்போது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் அவளை கல்யாணம் பண்ணுன்னா இந்த காலத்துல நீ யோசிச்சு பாரு, ஒருத்தன் பண்ணுவானா என்னதான் ஒரு பெரிய இதா இருந்தா கூட ஆண்டவர் இறங்கி ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு வேற ஜாதி கூட, ஈவன் இன் கிறிஸ்டியானிட்டி ஜாதியை கூட மாத்தி கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஐயோ.
அந்த அளவுக்கு அவங்க ஜாதி இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஹோசியாவை வந்து நீ போய் இந்த கோமரை கல்யாணம் பண்ணணும்னு அவர் போய் கல்யாணம் பண்ணிடுறாரு. He marries her and he marries her. அப்போ வந்து அவ ஒழுங்கா இருக்கிறா. கல்யாணம் முடிச்ச பிறகு அவ ஒழுங்கா இருக்கிறா. They get 3 children.
ம்.
First குழந்தைங்க, அது பாரு, குழந்தை பிறந்த பிறகு கூட the way God asks him to name the childrenல. இப்போ நான் உங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் பேர் வைக்கும்போது என் பிள்ளை இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம். ஜோஷுக்கு பேர் வைக்கும்போது கூட ஜெபம் பண்ணி அவன் வந்து ஒரு சால்வேஷன் கொண்டு வரணும், இந்த ஃபேமிலியில அவன் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பிளெஸ்ஸடாக தான் யோசிச்சோம். உனக்கு ஜெபம் பண்ணும்போது உனக்கு பேர் வைக்கும்போது கூட ஹேனா வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரேயர்ஃபுல் உமன், அந்த மாதிரி நீ வரணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் இதில் நம்ம வந்து பேர் வைக்கிறோம். யாராக இருந்தாலும் அப்படிதான் வைப்பாங்க. குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா அந்த குழந்தையோட ஃப்யூச்சரை யோசிச்சு அப்படிதான் ஆண்டவரே கூட பேர் வைக்கும்போது he names people like that. ஆனா ஹோசியாவுக்கும் கோமருக்கும் பிறந்த 3 குழந்தைங்களை எப்படி தெரியுமா வைக்கிறாரு? ஃபர்ஸ்ட் பாய்க்கு வந்து ஜெஸ்ரீல் பேர் வைனா. ஜெஸ்ரீல் என்ன மீனிங்னா ஜட்ஜ்மெண்ட் is coming. அதாவது அவர் எப்படின்னா ஹீஸ் லைக் ஆண்டவர் வந்து ஹோசியாவை தன்னம் காட், ஹோசியா is காடுங்கிற மாதிரி ஈக்குவல் பண்ணிக்கிறார். கோமர் is Israel ஜனங்க.
ம்.
அப்போ இஸ்ரேல் ஜனங்க வந்து எல்லாம் இது மற்ற ஐடல்ஸும் அதுவும் இதுக்கும் பின்பற்றி போனனால அவங்க விபச்சாரத்துக்குள்ள போன மாதிரி அவங்க ஒரு கணக்கு. அப்போ அவங்கெல்லாம் போயிட்டாங்க, வழி விலகி போயிட்டாங்க, கர்த்தரை விட்டு போயிட்டாங்கங்கிறனால அவங்க வந்து he's equating Gomer to Israel and he's equating Hosea to God. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை is the fruit of the relationship. இப்போ ஆண்டவர் வந்து அந்த இஸ்ரேலில் வரும்போது அந்த ஜெஸ்ரீல்னு ஒரு பையன் பிறக்கிறான். ஜெஸ்ரீல்னு ஒரு பையன் பிறக்கும்போது ஜட்ஜ்மெண்ட் is கம்மிங்னு அர்த்தமா ஜெஸ்ரீலுக்கு. அப்போ என்னன்னா கர்த்தர் வந்து உன்னோட நியாயம் தீர்க்க போறாரு அப்படின்னு. அடுத்தது ரெண்டாவது ஒரு பொண்ணு பிறக்குது. பொண்ணு வந்து லோ ருவா அம்மான்னு பேர் வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு என்ன பர்த்தனா நோ மர்சியா, நான் இனி உனக்கு இரக்கம் செய்ய மாட்டேன், இரக்கம் காட்ட மாட்டேன்.
ம். ம்.
எப்படி இருக்கும் ஒரு குழந்தைய போய் நம்ம எவ்வளோ கொஞ்சுறோம், செல்லமே வெல்லமே கண்ணுக்குட்டி பொண்ணுக்குட்டி அப்படி கொஞ்சுறோம். அந்த குழந்தைக்கு போய் நான் இனி உனக்கு இரக்கம் காட்ட மாட்டேங்கிற ஒரு பேரை நம்ம எப்படி வைப்போம்னு நம்ம யோசிச்சுப்பார். இப்போ ஹோசியா வந்து எந்த அளவுக்கு சப்மிசிவா இருந்தான், எந்த அளவுக்கு கர்த்தரோட மைண்ட் செட் அவனுக்கு இருந்தது பார்.
ம்.
ஓகே, கர்த்தர் வந்து இதுக்காக தான் செய்யறாரு அப்படிங்கிற ஒரு இது அவனுக்கு புரிஞ்சுது. நம்மளாலலாம் அப்படி பண்ண முடியுமா யோசிச்சுப்பாரு. நம்மளாம் வந்து குழந்தைங்களை வந்து ஒரு நிறைய பேர் குழந்தைங்களை ஐடலாவே ஆக்கிறாங்க. குழந்தைங்க ஐயோ என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ஐடலாக்கி அந்த குழந்தைக்குள்ள இதெல்லாம் செஞ்சு அப்போ அந்த பேரை எவ்வளோ அழகா வச்சு யாராவது தப்பா பேசினா கூட குழந்தை இது என்னன்னா அவங்க அப்பா அம்மாவே பேச வைக்கிறாங்க.
ஐயோ!
அவங்க அப்பா அம்மாவே ஒரு ஒரு வாட்டியும் கூப்பிடும்போது ஏய் நோ மர்சி இங்க வா, ஏய் நோ மர்சின்னு வைக்கிறாங்க பேரு. ஆனா ஏய் நோ மர்சி கம் here அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ ஆண்டவர் வந்து அது அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து அது வெளிப்படுத்துற மாதிரி செய்யறாரு. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு பையன் மறுபடியும் அகேன் அ பாய். அப்ப அந்த பாய்க்கு வந்து லோ அமீன் பேர் வைக்கிறாங்க. லோ அமி அப்படின்னா not my பீப்புளாம், நீ என் ஜனமே இல்லை அப்படின்னா என் குழந்தை இல்லை, நீ என் குழந்தை இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்குது அந்த பேர். ஒரு ஒரு வாட்டி குழந்தைய வந்து ஆமா ஏய் நீ என் புள்ள இல்லை இங்க வா அப்படின்னு
ஏய், எந்த இல்ல எந்த இல்ல இங்க வா, எந்த இல்ல நீ வா அப்படின்னா
ஐ மீன் அது வந்து அது நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கவே ஒரு வந்து ஒரு மைண்ட் வந்து அவ்வளோ இதாக இருக்கணும்.
சோ ஃபன்னி.
ஹோசியா வாஸ் அந்த விஷயத்துல ஹோசியா வந்து வந்து வெரி சப்மிசிவ் பர்சன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோமர் வந்து Gomer all we all know சொன்ன மாதிரி ஒரு விபச்சார வழியில போயிட்டு இருந்த பெண். அவன் என்ன பண்றான், அந்த 3 பிள்ளையும் பெற்று கொடுத்துட்டு திரும்பி கிளம்பி ஓடிடுறான் பழைய வழிகளுக்கு.
பழைய
பழைய வழிக்கு, ஆமா பழைய வழிக்கு போயிடுறா.
யா.
அது பண்ணிடுறான். அங்கே அப்புறம் பார்த்தா ஒரு அது அங்கெல்லாம் எப்படின்னா மார்க்கெட்ஸ் இருக்கும், ஸ்லேவ் மார்க்கெட்ஸ் மாதிரி. இது மாதிரி மார்க்கெட்ல இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மார்க்கெட்ல வந்து விபச்சாரிங்களை வாங்கலாம், பெண்களை வாங்கி விபச்சாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி விபச்சாரத்துலேருந்து வர பெண்களை அவ கூப்பிட்டு வச்சு கூட அவங்க அவங்க இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது கடைசியில் பார்த்தா அவ திருப்பி அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்ல வேலைக்கு வரா. வேலைக்கு வந்தோன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ போய் வாங்குங்கிறாரு. கொடுமையை பாரு. ஓசியாவோட தன்னோட மனைவி Wifi போய் என்ன பண்றாரு, திருப்பி போய் வாங்குறாரு.
Own wife.
அது என்ன காட்டுதுன்னா, ஆண்டவர் வந்து நீ என்னதான் விலை இது பண்ணாலும் அவர் தன் சொந்த குமாரனை கொடுத்து ரத்தத்தை சிந்தி விலையை கொடுத்து மீட்டுக்கொள்றார். அவர் தான் ஆதாம படைச்சாரு, அவரோட பிள்ளைங்க தான் நம்ம. ஆனா we have come away from him. வந்தனால என்ன பண்ணாரு, திருப்பி விலையை கொடுத்து வாங்கு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஹோசியா போய் விலை கொடுத்து வாங்குறான். விட்டுதடா தொல்லைன்னு நம்ம அவன் யோசிக்கல பாரேன். ஒரு பொண்ணு இருந்தா சரி இவ்வளவு மோசமான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் நம்ம, சரி ஆண்டவர் பேச்ச கேட்டோம், 2-3 பிள்ளைங்களை பெத்து கொடுத்துட்டா, இதோட எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னு யோசிக்காம நீ போய் திருப்பி அவளை போய் ஏற்றுக்கொள்ளு, திருப்பி போய் வாங்கிக்கோன்னொன்னே அவன் காசு கொடுத்து மறுபடியும் வாங்கிக்கிறான். That is a redeeming love. காடோட love வந்து இந்த அபண்டன்ஸ், how he's ஒரு ஒரு வாட்டி நம்ம ஆதி ஆகமத்துலேருந்து பார்க்குறோம்னு வச்சுக்கோ, அந்த இது மோசே காலத்துல அவங்க எகிப்துல இருந்து வராங்க, எத்தனை வாட்டி மறுதளிக்கிறாங்க, எத்தனை வாட்டி இது பண்றாங்க, பின்மாறி போறாங்க. மோசே கொஞ்ச நாள் அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் வாங்க போனதுதான் மிச்சம். கீழே ஒரு கண்ணுக்குட்டியை பண்ணி அதுல விபச்சாரம் பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. ஸோ மெனி அக்கேஷன்ஸ்ல they keep going back to their old ways. அந்த இது. ஆனா கர்த்தர் திருப்பி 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 ஆட்களை அனுப்பி அனுப்பி ரெடீம் பண்றாரு. ஸோ it's similar. அந்த இதை அந்த லவ்வை வந்து ஹோசியாவோட லைஃப்ல காட்டுறாரு. Hosea live that life, live that life of love. அப்போ போய் அவன் திருப்பி கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்த பிறகு அவன் திருப்பி வச்சு அவன் வாழ்றான். அப்போ எந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து நம்மளை நேசிக்கிறார்.
ஆமா மாமி, ஆனா இப்பதான் ஐடல்ஸ் பின்னாடி யாரும் நம்ம கிறிஸ்டியன்ஸ் போறது இல்லையா ma'am? Like they are not into it இல்லையா?
ஐடல்ஸ்னா என்ன நினைச்ச நீ? அப்படியே ஒரு சிற்பம், ஒரு சிலை, ஒரு இதுன்னு நினைச்சியா? எத்தனை பேர் பேர் புகழுக்காக போறாங்க, பணத்தை நாடி போறாங்க.
ஓ.
எத்தனையோ விஷயங்களை பார்த்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி சில பேர் குழந்தைய ஐடலாக இருக்குது, சில பேருக்கு வந்து அவங்க மனைவி ஐடலாக இருக்குது, கணவன் ஐடலாக இருக்காங்க, அவங்க வேலை ஐடலாக இருக்குது.
ம். ம்.
அவங்க என்ன பண்றாங்க, காம்ப்ரமைஸ் பண்றாங்க.
ம்.
ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கூட கொடுக்காம தேர் ஸ்பெண்டிங் டைம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரை தள்ளி விடுற மாதிரி தானே.
Correct.
ஆண்டவரை தள்ளிட்டு நீ வந்து இதை
So anything that takes you away from God is an idol.
anything that you replace God with is an idol.
Right.
காடுக்கு முக்கிய எந்த டைம் கொடுக்கணுமோ கொடு. அவர் வந்து 24 ஹவர்ஸும் நீ வந்து என் சமூகத்திலே இருக்கணும், நீ எந்த வேலையும் செய்யணும் அப்படி சொல்லலையே அவரு. He has given you a life.
Our love கேட்கிறார், லவ், அட்டென்ஷன்.
பிஸ்னஸாக இருக்கட்டும், ஆமாம், லவ் கேட்குறாரு, அட்டென்ஷன் கேட்குறாரு. நீ வந்து அவர் important. He wants you to include him in every part of your life. அதான் சொல்றாரு. It's not like நான் வந்து இருக்கேன், கடவுள் நான் உங்களுக்கு வரேன், சர்ச்சுக்கு வரேன், சண்டே மட்டும் உங்களுக்கு டைம் 2 ஹவர்ஸ் தரேன், அதோட என் லைஃப்பை விட்டுருங்க அப்படின்னா that's not the kind of love God wants.
ம். அவரும் அதுதான், அந்த நீ சண்டே 2 ஹவர்ஸ் தூங்கி வழிகிற நேரம் வந்துட்டு கேட்கல. Take up the cross for that. Yeah.
எல்லா டிசிஷன்ஸ்லையும் எல்லா இதுலேயும் he wants to be a part. He wants,
லிட்ரலா human love மாதிரி தான், எல்லாத்துக்கும் என்ன நான் இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான்.
ஆமா,
ஸோ பட் ஆனா அவரு எல்லா எல்லைகளும் மீறி வந்து நிக்கிறார். நம்ம தான் கோமர் மாதிரி சுத்திட்டு இருக்கோம்.
எக்ஸாக்ட்லி. இப்போ நீ கரெக்டாக சொன்ன பத்தியா? அதாவது அவர் டிமாண்ட் பண்றது இல்லை, டிமாண்ட் கூட பண்ண மாட்டார். அவர் எதிர்பார்க்கறதுல தப்பு என்ன இருக்கு? He sent his only begotten son so that he'll redeem us. நம்ம வழி விட்டு வழி விலகி ஆண்டவரை தாண்டி போயிருக்கோம். அப்போ நம்ம சிலுவையில அவர் ரத்தம் சிந்தி மரிச்சு நம்மளை மீட்டு கொண்டார். Redeemed us with his priceless love. அப்படி இருக்கும்போது நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன், நீ ஏன் why are not spending? அது கூட டிமாண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு பாரு. என் கூட வா மகளே, அவ்வளோ கம்பேஷனட்டா கேட்டுன்னு இருக்காரு.
ம்.
அடிச்சு உதைக்கிற காலம் வரும் இனிமேல். அதுக்கு மேல
<laughs> ம்.
செகண்ட் கம்மிங்ல வந்து அவர் வரும்போது அடிச்சு உதைப்பார் அவர். அது வேற.
இப்படி இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன்.
ஆமா
வரியா வரியாம்மா அப்படின்னு. வரலையா சரி போ, உனக்கு இருக்கு பாத்துக்கிறேன்.
ஆமா, இப்போ கிரேஸ் பீரியட்ல இருக்கிறதுனால we are taking so much liberty. But when God comes as a judge, யாரால இருக்க முடியும் அவர் முன்னால? இப்போ வந்து நமக்கு ஒரு கிரேஸ் பீரியட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ லைக் அதனால தான் இந்த ஹோசியால பார்க்கும்போது கோமர் திருப்பி இதுக்கு வரா.
அவ எத்தனை வாட்டி வழி விலகி போயிருப்பான்னு தெரியாது அதுக்கு மேல. ஆனா திருப்பி அவ வந்து அந்த சந்தைக்கு வரா. சந்தைக்கு வரும்போது மார்க்கெட்ல இது வரும்போது அவர் போய் வாங்குறாரு. வாங்கி, அதாவது என்னோட லவ் வந்து அன்கண்டிஷனல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றாரு. அதை வந்து ஓசியாவோட லைஃப்பை வச்சு அவர் காட்டுறாரு. இது வந்து ஓல்ட் டெஸ்டமெண்ட் ப்ராஃபிட் அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்குன்னு கிடையாது. இப்போ சொல்லு, நீ என்னமோ சொன்னியே, இஸ்ரேல் ஜனங்கள் வந்து ஆண்டவரை வந்து விட்டு விலகிட்டாங்க, எவ்வளவு வஸ்ட் பீப்புள்னு சொன்னியே. இப்ப நம்ம இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலரா இருக்கிறோம். நம்ம we are spiritual Israelites. நம்ம ஆவி எனி லெஸ்?
இல்ல, we are also spiritual Israels and spiritual Gomers.
நம்ம யோசிச்சு பார்த்தா சொல்றோம், அந்த ரெட் சீயை பார்ட் பண்ணாரு, மாறாவை கசந்த நீர் அவர் பண்ண மாட்டாரா? இப்பதானே பண்ணாரு. நம்ம லைஃப்ல யோசிச்சு பாரு, எவ்வளவு மிரக்கல்ஸ் ஆண்டவர் பண்ணிருக்காரு.
Correct.
இன்னைக்கு பண்ணிருக்காரு, காலையில பண்ணுவார் ஒரு மிரக்கல், மத்தியானத்துக்குள்ள நம்மளுக்கு வந்து டவுட் வந்துடும், ஆண்டவர் இதை அதை செஞ்சாரு, இதை செய்வாரா? அப்ப அவங்களும் வந்து it's normal that they also thought about God like that. இல்ல,
ஆமா மம்மி, ரீசெண்ட் டேஸ்ல like there's lot of doubts. ஆனா வந்துட்டு அதே டைம்ல God keep on saying like, நான் இருக்கேன் தானே, நான் பண்றேன் தானே, நீ லாஸ்ட் இயர் இருந்ததுக்கும் இப்ப இருக்கும் உனக்கு நல்லா உனக்கு க்ரோத் இருக்கு தானே அப்படின்னு பண்ணும்போது நம்மளுக்கே ஏன் இந்த புத்திக்கு எட்ட மாட்டேங்குது அப்படின்னு தான் இருக்கு.
every time he is like proving himself. இல்ல நான் செய்யறேன், நான் செய்யறேன், நான் அவர் சொல்லிட்டே தான் இருக்கிறார். நம்ம செய்வீங்களா ஆண்டவரே, இது செய்வீங்களா, அதுதான் செய்வீங்க, இது செய்வீங்களா, இப்படி நடக்குமா?
அது யோசிக்கும் போது இப்பதானா இது செஞ்ச, டேய், இப்பதானா இது நடந்தது.
ஆமா, அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டும் அவர் என்ன பண்ணிருப்பாரு?
Correct correct.
Red சீயை பார்ட் பண்ண, மாறாவை இது பண்ண, அடுத்ததுல வந்து நிக்குது ஒரு நெக்ஸ்ட் மிரக்கல்ல அவங்க வந்து ஸ்டக்கப் ஆயிடுறாங்க. எல்லாம் முடிச்சு வராங்க. முடிச்சு வந்துட்டு மோசே வந்து 10 கமாண்ட்மெண்ட்ஸ் வாங்க போறான். இந்த கடவுளே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கண்ணுக்குட்டி செஞ்சிடறாங்க.
போன ஆளு வராரா இல்லையான்னு திரும்பி வெயிட் பண்றதுக்குள்ள டபால்னு இது வேலையா இறங்கிறான்.
ஆமா, அது என்ன 40 நாள் தானே, 40 days, 40 days they couldn't wait.
yeah,
அதுக்குள்ள கடவுளே இல்லை, எனக்கு ஒரு கடவுளை செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு ஆரோனை போட்டு நச்சு பண்ணி வேற ஒரு கடவுளை செஞ்சுட்டாங்க. அப்ப நம்ம ஆட்கள் வந்து எனக்கு வந்து ஆண்டவர் வந்து எல்லா தேவைகளும் சந்திப்பாருன்னு சொல்லி வச்சிருந்தா அதுக்குள்ள இல்லை எனக்கு இந்த வேலை வேணும், அந்த வேலை வேணும், இது மூலியமா தான் எனக்கு இது வரும், பிளெஸ்ஸிங் வரும், இது மூலியமா தான் அப்படி நடக்கும், அது மூலியமா தான் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நம்மளே என்ன பண்ணிடுறோம், we are replacing God with some other source.
எப்படின்னா குழப்பின மாதிரி.
இல்லை, it's not only you, everybody has got their own. அவங்க அவங்களுக்குன்னு அவங்கவுங்க ஷேர் ஆஃப் ஃபால்ட்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, நம்ம தண்டவாளம் விட்டு ரயில் நகர்ந்துட்டு திருப்பி தண்டவாளத்துக்கே வர மாதிரி வந்துட்டோம்னா போய் சேருவோம் நித்தியத்துல. வரலன்னா தடம் தடம் புரண்டோம்னா பிசாசு வந்து நம்மளை அவன் வந்து அவனோட நித்தியத்துக்கு கொண்டு போயிடுவான், which is eternal fire. So அதுதான் நம்ம வந்து இந்த ஏர்லியர் we realise, நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஆண்டவரோட உண்மையான லவ்வையும் அந்த அன்கண்டிஷனல் லவ்வையும் நம்ம பண்ணுற நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நேர் வழி பண்ணுறோமோ, it's good for
கண்ணு கலங்குது.
நமக்கு. நமக்கு தான் it is good.
கண்ணு வேர்க்குது.
ஆமாம். So God's love is like impossible. நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. காட்ஸ் லவ் வந்து எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு இருக்கு, எனக்கா இத்தனை கிருபை அப்படின்னு சொல்லிட்டு. It's a beautiful song which really எல்லா கிறிஸ்டியன் லைஃப்லயும் அது வந்து யோசிச்சு பார்த்தாங்கன்னா, எனக்கா இந்த கிருபை, எனக்காக செஞ்சாரா ஆண்டவர், நிஜமாவே எனக்காக செஞ்சாரா, I really worth it அப்படிங்கிற மாதிரி. இல்லை, it's true, it's true, very much true. Like how நம்ம எங்கேயோ இருக்க வேண்டிய ஆட்கள் ஒரு ஒரு ஆள் யோசிச்சு பார்த்தோன்னா
பட் ஆனா he has made us whole, he has made us loved. He came searching for us. நம்மள தேடி வந்து எங்க அந்த லூசு காணோம், அதோ இருக்க, வா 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 அப்படின்னு. பட் ஆனா அதுதான் தேடி வராரு.
அதுவே ஒரு கிரேஸ் தானே, தேடி வராரு பாரு. எத்தனை பேரு, அதாவது அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் கொஞ்சங்கிற மாதிரி, அவர் நம்ம அழைக்கப்பட்டவர் அநேகர்லயும், அநேகர்னா not everybody is called, நிறைய பேர் கால் பண்றாங்க, அப்படிதான் மீனிங்.
ஆமா.
அப்படின்னா கைவிடப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதுல ஹோப்லெஸ் கேசஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ we are in the special lot where God has called us and where God has selected us.
அதான் he left the 99 for the one. அதாவது நம்மளுக்காக அப்படின்னும் போது நிறைய நம்ம அன்பிலீவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேட்பாங்க காஸ்பல் சொல்லும் போது, காட் டக்குன்னு அழிச்சிட்டு மாத்திருக்கலாம், but no, he loved you man, like how can you say that அப்படின்னும் போது.
ஆமா. ரெண்டாவது, he has given us a free will இல்ல. இப்போ கோமரை வந்து ஓசியா வந்து இத்தனைக்கும்
Even he could have taken another wife. இல்ல, அந்த காலத்துல வந்துட்டு அத்தனை நம்பர் ஆஃப் வைஃப்ஸ் எடுத்திருக்கலாமே.
he கூட அவன் அழகா ஆண்டவர்கிட்ட சொல்லிருக்கான், ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி பொண்டாட்டி எல்லாம் வேணாம், எனக்கு ஒரு, ஆமா என்னோட ஊழியம் கெட்டு போயிடும், நான் ஒரு ப்ராஃபிட்டு, ஆமா
ஊழியம் கெடுக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கிறிஸ்தவங்க அப்படிதானே பண்றாங்க. ஊழியம் கெடுக்குதுப்பா, வேற நல்ல பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு.
நான் ஒரு ப்ராஃபிட்டு, எனக்கு வந்து என்னோட பேர்லாம் கெட்டு போயிடும், அப்புறம் உங்க பேர் எப்படி நான் சொல்ல முடியும், நான் ஒருத்தி இப்படி ஒருத்திய கல்யாணம் பண்ணா நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு. And Gomer was given the free will.
Like how God gives us the free will, Gomer was given the free will. இத்தனைக்கும் 3 பிள்ளைங்களை பெத்துட்டு ஓடி போயிடுறாப்பர், பழைய வழிக்கு போயிடுறாப்பர். ஓசியா இருந்தா இருந்து இப்ப இருக்க ஆட்கள் பட்டா பட்டு பட்டுன்னு வச்சு பொண்டாட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு, இல்லைன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுறா. ஆனா அவன் ஒண்ணுமே அவ கிளம்பி போயிட்டா.
He went searching for her. அதுதான் highlight.
He went search because how God came to us, how God came searching for us. அது அந்த மாதிரி அதே இது. ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு சீட்டிங் பர்சன், ஒரு பிட்ரே பண்ண பர்சனை வந்து லவ் பண்ண முடியும்னா that only God can do that. So God is continuously doing loving us till date and he will continue forever.
Forever and ever and ever and ever.
ஆமா, எட்டர்னிட்டி நம்ம போன பிறகும் ஆண்டவர் அந்த அன்பை வந்து எடுக்கவே மாட்டார். நம்ம கிட்ட அந்த அன்பு இருந்துட்டே தான் இருக்கும். So that's beautiful story. நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஓசியா வந்து நம்ம பேசுறோம், சொல்லுவாங்க தானே, ஒன்ஸ் என்னோட ஷூஸ்ல இருந்தாதான் உனக்கு என்னோட இது சான்ஸே இல்லை.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
யாருமே வந்து ஓசியாவோட கதையில நான் அவனோட கேரக்டர்ல நின்று பாக்குறேன்னு யாரும் சொல்ல சான்ஸே இல்லை. That is God's love. ஆனால் we should really appreciate, we should really அவனை என்ன சொல்றது, அவனை நிஜமாவே ரொம்ப he's a good example.
He's an example. He's a good example.
He's an example like கிரைஸ்டோட லவ்வை வந்து அவனோட லைஃபே வாழ்ந்து காட்டுறான் பாரு. அந்த சப்மிஷன் யாருக்கு வரும்? Definitely no one. So that's a beautiful story. இப்போ சொல்லு, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் ஆகிய நாம.
இல்ல, நான் ஒத்துக்கிட்டேன். அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். Nobody is proper, nobody is righteous. யாருமே என்ன குத்தம் சொல்ல முடியாதுன்னு நான் சொன்னாலே அவன் ப்ரைட்ல விழுறான். அவனே ஒரு கோமரோ ஒரு இது இஸ்ரேல் தான்.
ஆமா, that's true.
So there is no one like God. There is none like you. I could search for all eternity long and find. யாருமே கிடையாது. So such love. அது அப்பலேருந்து யோசிச்சேன். I was really moved by the spirit, like அந்த லவ், அந்த இது. யா, உலகமே கைவிடுது மாமி. லைக் யாரு கைவிட்டாலுமே அவர் அன்பு வந்துட்டு அப்படியே ஒரு warm embrace, saying Hannah I love you அப்படின்னும் போது ஆண்டவரே நான் எப்போ நான் வருது அப்படின்னு தான் இருக்கு. So seriously I wish everybody will experience that love, that ஒண்ணு கத்தி இங்கேருந்து அப்படியே ரூஃபை டச் பண்ற அளவுக்கு கத்தி ஜாலியா கத்தணும் போல இருக்கு. Like yes I am free, I am loved அப்படின்னு. இல்லைன்னா அது நம்மள ஆள் மனசா அப்படியே ஷேக் பண்ணிடுது.
ஆமா,
So it's such a love, such a grace. So I am really grateful for this grace period.
True.
நம்ம வந்து அதை தப்பான விஷயமா யூஸ் பண்ணாம we should really use it as a saving grace period. அவ்வளோதான். நம்ம போய் அவர் கூட சேர்ந்துடணும், அவ்வளோதான். That is the main thing that we have to think about. So இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக சின்ன சின்ன திங்ஸை வந்து ஒரு ஐடல் ஆக்கிட்டு நம்ம லைஃப்பை வந்து கர்த்தர்கிட்ட வெளியே விலகாம அது நித்திய நித்தியமா நமக்கு கிடைக்க போற அந்த க்ரௌனுக்காக தான் we have to keep our eyes on it and run.
Yeah.
These are all meaningless.
True.
அது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ரியலைஸ் பண்றோமோ ஆண்டவர் blesses abundantly.
True. Agreed.